அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தவங்கள ஒரு நேரம் ஏமாத்தலாம், சிலரை சில நேரம் ஏமாத்தலாம். ஆனா எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் ஏமாற்ற முடியாதுங்கிறத அப்பாவுக்கு மிக தெளிவா இப்போ வர 2026 தேர்தல் உறுதியாக வந்து தெரிய வைக்க போகுது அப்படிங்கிறதாங்க இப்போ வந்து நமக்கு காட்டுது. என்ன அப்படின்னு பார்த்தா, பல இடங்கள்லையும் இப்போ நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்துகிற இடங்கள்ல முழுவதும் பார்த்தீங்கன்னா, அதை திமுக, அண்ணா திமுக, ஏற்கனவே இருந்த பல கட்சிகள்ல இருந்து கூட பல பேர் நின்று அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசுறாங்க, அதுல என்ன அர்த்தம் இருக்குது, ஏன் இதெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறத உத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களோட பிள்ளைகள் இருக்காங்கல்ல, பள்ளிக்கு செல்ற பிள்ளைகள், கல்லூரிக்கு செல்ற பிள்ளைகள் மேற்கொண்டு இதை கேட்டுக்கிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் வலையொலியில் அதை பார்த்து இதுல வந்து இதெல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவங்க நண்பர்களுக்குள்ள பேசுறத, என்னதான் இருந்தாலும் வேற கட்சிகள்லாம் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல அவங்க அப்பாலாம், அவங்களாம் என்ன செய்யறாங்க, நம்ம பெற்றோர்கள் அவங்க இதை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் சீமான் பேசுறதுல சத்தியம் இருக்கு, இதுல உண்மை இருக்கு அப்படிங்கிறத மிக அழகா வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால அண்ணன் சீமானுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு தமிழ்நாட்டுல பெருகிட்டு இருக்குது. ஏன் இதை நான் தமிழ்நாட்டுல அப்படின்னு நான் சொல்றேன்னா, உலக நாடுகள்ல வெளிநாடுகள்ல என்னைக்கும் நம்ம அண்ணன், அதான் என் அண்ணன் சீமான் தான் மன்னங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்க நிலையில இப்ப அடுத்தது வந்து என்ன ஒரு இது வந்துட்டு இருக்குன்னா, இப்போ மகளிர்கள் முழுவதுமே அண்ணன் சீமான் பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா அம்மையார் கனிமொழி சொன்னாங்கல்ல, தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே இந்தியாவிலே இளம் விதவைகள் உள்ள மாநிலம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்காக இவங்க வந்து மதுக்கடைக்கு வந்து என்ன செய்திருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் பெரிய சாதனை செஞ்சிருக்கிறோம்ல, நாங்க வந்து வீட்டுக்கு வீடு வந்து எல்லாருக்கும் கொடுக்காட்டினாலும், ஏன்னா அதுலயும் ஏமாத்திட்டாங்க, எல்லாருக்கும் கொடுக்காட்டினாலும் சில பேருக்குனாச்சும் மகளிருக்கு மகளிர் உதவித்தொகை அப்படின்னு சொல்லி தாரோம்ல, எவ்வளோங்க தாரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 1000 ரூபா நாங்கள் தாரோங்க அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கட்சிக்காரர்கள்லாம் போய் வீடு வீடா சொல்லுங்க, இங்க தெரு தெருவா போய் சொல்லுங்க, பேசுங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறதான் வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சு, அது மூலியமா தான் அவங்க வந்து எல்லா இடத்துலையும் பேசவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா என்ன இங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, உங்க குடும்பத்துக்கு 1000 ரூபா சரிங்க, எங்க குடும்பத்துக்கு 1000 கோடி ரூபாய் அப்படிங்கிறது தான் இப்ப இடி ரைட்ல இருந்து தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த நம்ம அக்கா, தங்கச்சி, பெரியம்மா, சித்தி, எங்க மாமா, மச்சான், இவங்க எல்லாம் எல்லாருமே சேர்ந்து என்ன பேசிக்கிறாங்க, பாத்தியாடி பாத்தியா, அங்க அவங்க குடும்பத்துக்கு வந்து 1000 கோடி ரூபாயா சும்மாவாடி சொல்லுவாங்க. எல்லா மாநிலத்திலையும் இதுக்கு முன்னாடி பிடிப்பட்ட மாநிலத்துல எல்லாம் இடி ரைடு போனது அந்த மது ஆலைகள் அந்த சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தனியார் வச்சு நடத்தின இடங்கள். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான், தமிழ் மாநிலத்துல மட்டும்தான் நம்ம வந்து பெருமையா சொல்றதா இல்ல இது அசிங்கப்பட்டு சொல்றான்னு தெரியல, நம்ம நாட்டுல தான், அது நம்ம மாநிலத்துல தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தமிழக அரசே வந்து மதுக்கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் தெரியுது. ஏன் இப்படி நடத்துறாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து கள்ளச்சாராயம்லாம் இல்லாம வந்து தடுக்கிறதுக்காக ஒரு நல்ல சாராயத்தை வந்து கொடுக்கறதுக்காக இது வேலைலாம் செய்யறாங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. ஆனா என்னன்னா, நம்ம அக்கா நம்ம மாமன் சித்தப்பாலாம் பார்த்தான்ல, பார்த்து முடிவு பண்ணிட்டான், ஏய் இது ஆகாதுரி ஆகாது, ஏற்கனவே சீமான் சொன்னான்ப்பா, நம்ம தான்ப்பா கேட்கல, 10 ஆண்டுகளுக்கு மேல அந்த ஆள் நின்று கத்துனான்ப்பா, நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம்ப்பா, அவன் அப்பயே சொன்னான்ப்பா, ஒரு கல்லுக்கடை திறந்து வச்சா அது வந்து அதிகமாக குடிக்க மாட்டான், மிச்ச காசை கொண்டு போய் வீட்டில் கொடுப்பான், குடும்பம் நல்லா இருந்துரும் அப்படின்றதுக்காக தான் இவன் மதுக்கடையை திறந்து வச்சான், மதுக்கடையை திறந்தே வச்சிருக்கிறான், குறைக்கவே மாட்டேங்கிறான், எடுக்கவே மாட்டேங்கிறாங்கிறத சீமான் பல ஆண்டுகளா சொல்லிட்டு வந்தான்ப்பா, அது இன்னைக்கு தான்ப்பா தெரியுதுங்கிறத மக்கள் இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. எதை வச்சு நீங்க வந்து இதை உணரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமானுக்கு வர கூட்டங்களை பாருங்க, மகளிர்களை பாருங்க. அண்ணன் சீமானோட செய்தி வந்து ஒரு தொலைக்காட்சியில வந்து ஒரு பேட்டியில வந்து போட்டாங்க அப்படின்னா அந்த தொலைக்காட்சி எவ்வளவு பேர் பாக்குறாங்கிற மேற்கொண்டு பாருங்க. அந்த நேரத்துல முதலமைச்சரே, இப்படி கூட சொல்லக்கூடாதோ, சொல்லுவோம், முதலமைச்சரே அந்த நேரத்துல வந்து அவர் ஒரு கூட்டம் போட்டு அதை வந்து பார்க்காம, அந்த முதலமைச்சர் வந்து கூட்டத்தை கூட பார்க்காம மக்கள் வந்து யாரடா பார்த்துட்டு இருக்காங்கிறது அண்ணன் சீமானை தான் பார்த்துட்டு இருந்தாங்கிறதும் வரலாறுங்க. சொல்லுவாங்கல்ல, நேற்றைய செய்தி இன்றைய வரலாறுன்னு. நேற்று அது நடந்துச்சு, அது இன்னைக்கு வரலாறு. நேற்றுனா நேற்று அது மட்டுமா நடந்துச்சு. நேற்று என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்காக எல்இடி டிவியை வந்து எல்லா இடத்துலையும் வச்சு நம்ம படம் காட்டி பழகிட்டோம்ல, அது போல வந்து படம் காட்டலாம். இப்போ பாருங்க பட்ஜெட் கூட்டத்தொடர் பாருங்க, அதில் வந்து எவ்வளோலாம் அறிவிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன்று வச்சிருக்கிறாங்க. வச்ச இடங்கள்ல பல இடங்கள்ல கூட்டமே வரலையா. இவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. எங்க டிவியில வந்துச்சு, செய்திகள்லாம் வந்துச்சு. நான் ஒரு செய்தியாளருங்கிறதுனால அதெல்லாம் நான் வந்து உத்து கவனிச்சேன் எல்லா செய்தியுமே. அதுல இருந்து கச்சுன்னு பிடிச்சிட்டு வந்து பச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், வேற எதுவும் இல்லை. அந்த செய்திகள்ல புதிய தலைமுறையிலையும் வந்துச்சு, பாலிமர்லையும் வந்துச்சு. அதுல சீமான் அண்ணன் பேசுறாருல நம்ம அண்ணன், அதை எடுத்து ஒளிபரப்பி விட்டாங்க போல இருக்கு. அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. செய்திகள் எல்லா செய்திகளையும் வந்துச்சு. அண்ணன் பேசுனதை ஆங்கிலத்துல வந்து ஒளிபரப்பாச்சு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கூட்டத்தை சேர்க்கணும்னா கூட சீமான் தான் பேச வேண்டியது இருக்குது. கூட்டத்தை அவங்க பக்கம் வந்து திருப்பி பார்க்க வைக்கணும்னு சொன்னா கூட அதுக்கு சீமான் தான் தேவைப்படுது அப்படிங்கிறது நல்லாவே வெட்ட வெளிச்சமா ரொம்ப அழகா வெளியில தெரியுது. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டாங்களா, அப்ப ஆப்பு வந்து இவங்க மட்டும் வந்தா அது வந்து ஆப்பா ஆக்குமா அப்படின்னு பார்த்தா அது ஆப்பா ஆகாது. அப்ப எது வந்து எப்ப வந்து ஆப்பா ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு எல்லாம் அப்பாவுக்கு தான். எப்போ வந்து ஆப்பா ஆகும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அரசு ஊழியர்கள் தான் இந்த ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்குல்ல திமுக ஆட்சி, இந்த ஆட்சி மட்டும் இல்லாம எப்பப்பெல்லாம் அதாவது இந்த திமுக கட்சி ஆட்சிக்கு வந்துச்சோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து முழுமையா 90 விழுக்காடு 80 விழுக்காடுக்கு அரசு ஊழியர்கள் தான் காரணமா இருப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு இந்த திமுக அரசு ஏதாவது ஒரு நல்ல செய்திரும் அப்படின்னு சொல்லி, நல்ல செய்துங்கிறத மக்களுக்கா என்னங்கிறதெல்லாம் அடுத்தது, ஆனா அவங்களுக்காவது நல்லா செய்திரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்பி அவங்க வந்து வாக்கு செலுத்துவாங்க. எப்பவுமே திமுகவுக்கு வந்து ஒரு கோரிக்கை ஒன்று சொல்லுது, இல்லை திமுக ஒன்று செய்யுது அப்படின்னா அது வந்து முழுமையாக ஆதரிப்பாங்க, கண்ணை மூடிட்டு ஆதரிப்பாங்க. இன்னைக்கு நம்ம அண்ணன்கள் பல அண்ணன்கள் வந்து அப்படி ஆதரிக்கிற அண்ணன்கள் இருக்கிறாங்க. அவங்களோட பார்வையிலையும் அவங்களோட எண்ணங்கள்லையும் மாறுதல் வருது. அவங்க வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தேடும் போது அவங்களோட விடையை எது நிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமானும் நாம் தமிழர் அரசியலும் நாம் தமிழர் கட்சியும் நம்ம பிள்ளைகளும் தான் நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் நானும் நீங்களும் தான் நிற்கிறீங்க அந்த இடத்துல. அதை நம்ம வந்து உணர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போகிறேன். அப்போ அதில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொடர்ந்து வந்து கடந்த 4 ஆண்டுகளில், அதாவது திமுக வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அரசு ஊழியர்களுக்கு ஒரு பல கோரிக்கைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பல கோரிக்கைகள்ல 20 ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதை நம்பி தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல குடும்பங்கள், அரசு ஊழியர் குடும்பங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயா இருக்கிறார்ல, அந்த 100 நாள்ல சரி செய்திருவேன், 100 நாள்ல சரி செய்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போய் பேசினார்ல. அது போல அரசு ஊழியர்கள் நடத்திய கூட்டத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப போய் எல்லா இடத்துலையும் நின்று பேசினாரு. உங்களோட நான் இருக்கிறேன், எதுக்கு நீங்க வந்து கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சி அமைக்கட்டும், அதுக்கப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேசினாப்புல அவர்கள்ட்டையும் பேசிட்டாரு. அதை நம்பி அந்த மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இந்த இப்படி மாத்தி மாத்தி ஓட்டு போறவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்களும் சேர்த்து நேரடியா வந்து திமுகவுக்கு ஓட்டை வந்து குத்து குத்து குத்துன்னு குத்தி அறுதி பெரும்பான்மையா வெளில வச்சுட்டாங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 4 ஆண்டு ஆயிடுச்சு, இது வரைக்குமே அவர்கள் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறல. அதனால தொடர்ந்து அவங்க வந்து போராட்டம் பல வழிகளிலையும் பல விதத்திலையும் போராடுறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து நேசிச்சவங்களை வந்து விட்டு கொடுக்க முடியாம அவங்க வந்து அந்த போராட்டங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க எப்படியா அடுத்த கூட்டத்தொடரில் செஞ்சிருவாருங்க, அடுத்து செஞ்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. நான் தொடர்ந்து போய் பேட்டி எடுக்கிறது நானே போயிருந்தேன். ஆனா இந்த சமயங்கள்ல இப்போ வந்து நேத்து வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்துச்சா, அதுல இவங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எப்பா நமக்கான ஆட்சி, நமக்கு ஏதாவது ஐயா வந்து அள்ளி கொடுத்துருவாரு, நம்ம சொல்றதுனாச்சும் நமக்கான உரிமைனாச்சும் நிறைவேற்றி விடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து உத்து கவனிச்சாங்க. உண்மையிலேயே உருகி உருகி பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த உண்மையிலேயே மக்கள் காசுல வேலை செய்யற அதிகாரிகள், பல அதிகாரிகள், பல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. நானும் நீங்களும் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம அப்பா அம்மா எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஆசிரியர்களும் முக்கியம். அந்த ஆசிரியர்கள் வீதியில நின்னாங்கன்னா அந்த பள்ளி பிள்ளைகளின் வாழ்க்கை வந்து பாதியில் நின்றுடும் அப்படிங்கிறது தாங்க யதார்த்தம். அதை நம்ம வந்து எப்பவுமே புரிஞ்சுக்கணும். அது மாதிரியான ஆசிரியர்கள் ஒத்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் வந்துருமா, நமக்கு இந்த ஒரு 10 அம்ச கோரிக்கைகளை நம்ம வச்சிருக்கோம், அது வந்துருமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதை பற்றி எந்த வித அறிவிப்பையும் நேற்று வரல. அதை பற்றி சொல்ற ஐயா மாயவன் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஜாக்டோ ஜியோ அமைப்போட தலைமையில் இருக்கிற ஐயா மாயவன் என்ன பேசுறாரு, பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசுறாரு. நேத்தே வந்து எங்களெல்லாம் சந்திச்சாங்க, எங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நாங்கள் போய் சந்திச்சோம். சந்திச்சு பேசும்போது இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 8 தடவைக்கு மேலே நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். இது இந்த நேற்று வந்து ஐயா முதலமைச்சரையும் நேராக வந்து சந்திச்சு நேற்று இரவு நாங்கள் பேசும்போது ஐயா வந்து எல்லாத்தையும் நாங்கள் பேசுனதெல்லாம் காது கொடுத்து நல்லா கேட்டாங்க. ஆனால் அந்த சமயத்திலேயே அவங்க வந்து எந்தவித பதிலும் சொல்லுங்கும் போதே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஒரு சரியான பதில் இல்லைன்னொடனே எங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு சலிப்பு ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னெல்லாம் இருந்தாங்களா முதலமைச்சர்கள், அவர்கள்லாம் ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி ஊழியர்களையோ இல்லை ஊழியர் சங்கங்களையோ கூப்பிட்டு வந்து அந்த தலைமைகள்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தைக்கு குறைந்தபட்சம் இதை தான் நான் நிறைவேற்றுறேன், இதை நான் வந்து எடுத்துக்க முடியும், இப்போதைக்கு இது இப்படி இருக்குது, இதை நம்ம இப்போ செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா இவர் ஐயா மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, அதை அப்பா ஆட்சி நடத்தாம காட்சியை மட்டும் நடத்திட்டு இருக்க அப்பா என்ன செய்ய இருக்கிறாரு, எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டு விட்டு சுத்தமா அதுக்கு எந்த வித பதிலுமே சொல்லாம அனுப்பிட்டாரு. அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு பதில் சொல்லிப்பார் போல அனுப்பிட்டாரு. அனுப்பணும்னு என்ன ஆயிடுச்சு, நேற்று வந்து இவங்கெல்லாம் பாக்குறாங்க. நேற்று வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரில் அந்த பட்ஜெட் அறிவிப்பப்போ இவங்களுக்கானது எதுவுமே வரல. அதுல அப்செட் ஆனவர் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் வந்து பல முதலமைச்சர்கள் நாங்க பார்த்துட்டோம், ஆனா எந்த முதலமைச்சர்களுமே எங்களுக்கு இப்படி செய்யல, ஆனா இவங்க கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாம கைவிட்டுட்டாங்க, எங்களை வந்து முழுவதும் ஏமாத்திட்டாங்க, இவங்க மேல அந்த கொஞ்சம் நஞ்சம் இருந்த அந்த நம்பிக்கையும் இது அவர் சொன்னது அப்படி அது அப்படியே வந்து எங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, பலரும் நின்று பார்த்துட்டு இருந்தாலும் கூட இப்போ அரசு ஊழியர்களும் அண்ணன் சீமான் கூட கரம் கோக்க தயாராயிட்டாங்க. இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா நம்ம வந்து கேட்சப் பண்ணணும். அதாவது என்னன்னா, இன்னைக்கு ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து கரம் கொடுக்கறது தான் தமிழரோட அறம். நம்ம நாம் தமிழர் வச்சு அதுக்குன்னு வரம் எடுத்து வந்தாப்புல அந்த வேலையை தான் நம்ம வந்து செய்துட்டு இருப்போம். இப்போ நம்ம ஐயாக்கள் நிக்கிறாங்க, அவங்க வந்து பாக்குறாங்க, என்னதான் இருந்தாலும் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் அதில் இருப்பாரு, உனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் அதில் இருப்பாரு. அது போல நம்ம எல்லாருமே அவங்களுக்கு வந்து நம்பிக்கையா வந்து இந்த இடத்துல நிக்கணும். அதுக்கான தார்மீக கடமை நமக்கு இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, வர 23ஆம் தேதி இருக்குல்ல, இந்த மாசம் 23ஆம் தேதி, 23ஆம் தேதி அன்னைக்கு அவங்க வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல 6 லட்சம் பேர் சேர்ந்து வந்து உண்ணாவிரதம் இருந்ததே கிடையாதான். தமிழ்நாட்டுல அந்தந்த மாவட்ட தலைநகரங்கள்ல எல்லாத்தையும் சேர்த்து வந்து மொத்தம் வந்து 6 லட்சம் பேர் உண்ணாவிரதம் இருக்க போறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்துட்டு ஒரு காலக்கெடு கொடுக்குறாங்க. அது வந்து இந்த மாசம் கடைசி 30ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு காலக்கெடு கொடுத்து அந்த 30ஆம் தேதிக்குள்ள வந்து எங்களுக்கான கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசு வந்து நிறைவேற்றுறதுக்கு முன் வரலன்னா தொடர் போராட்டம் ஏற்படுறோம், தொடர் போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஜாக்டோஜியோ அமைப்பு சொல்லுது. இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அண்ணன் சீமான் தான் 2026 இந்த நாட்டின் மன்னன் ஆக போறாரு. மன்னன்னா என்ன? எப்படியா இருந்தாலும் எனக்கு அண்ணன் உங்களுக்கு அண்ணன். மன்னன்னா அந்த இடத்துல முதலமைச்சர் ஆக போகிறாரு. அந்த முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா இந்த மக்களுக்கு உண்டான எல்லாத்துக்கான தீர்வு அதுல வந்து சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல கிடைக்கும். ஏன்னா எதிர்கால பிள்ளைகளை பத்தியும் இந்த கவர்மெண்ட்ல அதுல வேலை செய்யற அந்த அதிகாரிகள் பத்தியும் ஒரு மிகப்பெரிய கனவு நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தாதான் நம்ம வந்து அதை வந்து சரியா எடுத்து செல்ல முடியும். அதுக்கு சரியான தளம் வந்து இப்போதைக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கான களம் வந்து சரியா அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கான தளம் வந்து ஒவ்வொரு நாளும் இயற்கையோ இறைவனோ சம காலத்துல ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்குது. இது தம்பிகள் வந்து மிக அழகா வந்து பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நான் தம்பிகள்ங்கிறதால தம்பிகள் மட்டும் கிடையாது, சில அண்ணன்கள் கூட பார்த்து நம்ம வந்து இந்த நம்ம போறது வந்து தமிழ் தேசிய பேருந்து அப்படி நம்ம ஒரு கற்பனைக்கு வந்துருவோம். தமிழ் தேசிய பேருந்துல எல்லாருமே வந்து ஏறணும்னு இன்னைக்கு தயாரா இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில எல்லாருமே வந்து ஏறணும். அண்ணன் சீமான் வந்து நம்ம வந்து ஒழுங்கா வந்து ஏக்கிட்டு கொண்டு போயிடுவாரு. நம்ம போய் சேர வேண்டிய இடத்துல ரொம்ப சேஃபா வந்து நம்ம சேருவோம் அப்படிங்கிறதுல எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல படியில நின்றுக்கிட்டு சில பேரு இந்த செய்வாங்கல்ல, இவனும் மேலே ஏற மாட்டான், அடுத்தவனும் ஏற விடாம அப்படி நின்று தடுக்கிறது. அந்த வேலையை செய்துட்டு இருந்தீங்கன்னா யாரா இருந்தாலும் தயவு செய்து அதை விட்டுடுங்க. ஏன்னா நம்மளோட கரங்கோக்க பல பேர் தயாரா இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் உழைப்பை வந்து ஒரு கணக்கிட முடியாது. நமக்காக செய்த தியாகம்ங்கிறத நம்ம வந்து இதுல சொல்லிடலாம் அடங்க முடியாது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பொண்டாட்டி, பிள்ளைய, அம்மாவை, அப்பாவை, பிறப்பை, இனத்தை, சாதிய, மதத்தை எல்லாத்தையும் வச்சு திட்டிவிட்டான் அண்ணன் சீமானை. அப்ப அண்ணன் சீமானை முன்னிறுத்தி நம்ம நிக்கிறோம், தலைவர் வழியில தான் நம்ம நிக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு மிக தெளிவா இருங்க. எப்பவும் சொல்றேன், இப்போதும் சொல்றேன், தம்பிகள் அனைவரும் பதறாம இருங்க, சிதறாம இருங்க. அடுத்தது நம்ம தான், நம்ம ஆட்சி தான், உறுதியா நம்ம வெல்லுவோம். 2026 அண்ணன் தான் முதலமைச்சர் ஆவாரு. அதுக்கு களம் சரியா இருக்குது, தளம் சரியா இருக்குது, தம்பிகள் நாமும் தயாரா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம்.